பேசும்போது மேடையில் பேசும்போது வர்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூசகமா ஒரு தகவல் சொல்லியிருக்கீங்க.
தப்பி தவறி என்ன சார் நீங்க ஒரத்தநாட்டில் வந்து இப்படி தமிழெல்லாம் மறைச்சி பேசுறாங்க
இல்ல பேசியிருக்கீங்க. அப்ப திமுக ஆட்சிக்கு வந்தா அவர் இருக்கிற இடம் தெரியும்.
இல்லை, நான் சொன்னதை திருப்பி போட்டு பாருங்க, சேகர்கிட்ட வேணா கொடுக்க சொல்றேன். தப்பி தவறி திமுக ஆட்சிக்கு போனா எங்களை சொன்னாங்கல்ல, தினகரனோட நிற்கிறவங்கெல்லாம் ரோட்டில் நிற்கிறாங்கன்னு. யாரும் ரோட்டில் நிற்கல. இதை எம்எல்ஏ தான். பதவிக்காகவோ எனக்கு சுய தேவைக்காக சொல்லலை. இந்த இயக்கம் அம்மாவோட இயக்கம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை மீட்டெடுக்கணும்னா நான் உங்களுக்கு, எனக்கு ஆக்சுவலாக இவங்கெல்லாம் அவர் யாரு? நீங்கள் வந்து ஸ்லீப்பர் செல்லுங்கிறது எங்களுடைய நலம் விரும்பிகள், அம்மாவின் ஆட்சியை அமைக்க விரும்புபவர்கள். அண்ணா திமுக மீட்டெடுப்போம் நாங்கள் 2012 மார்ச்சில் நான் சொன்னேன். அதை செய்து முடிப்பதற்கான அத்தனை நல்ல உள்ளங்களும் அது வந்து வர வேண்டிய நேரத்தில் வரும். அவ்வளோதான் சொல்ல முடியுமே தவிர, நீங்கள் இன்னைக்கு வருவாங்களா நாளைக்கு வருவாங்களா, தினகரன் உதார வர்றாரு, எது வேணாலும் பேசிக்க. ஏன் நான் கட்சி ஆரம்பித்தப்ப என்ன சொன்னாங்க, இது என்ன இது கட்சியை மீட்டெடுக்க போகிறேன்னு புது கட்சி ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு ஆள் ஒரு பெரிய பத்திரிகையாளருங்கிற பேரில். ஆனால் இப்போ இந்த சேனல்லாம் வந்து சில பேர் இந்த ஜால்ரா தட்டியே நிறைய கை விட்டு போடுறாங்க. பார்த்தேன், நீங்கள்லாம் பாவம் ரோட்டில் நின்று வெயிலில் நின்றுருங்க, அந்த ஏசி உள்ள வந்து டிபேட்டில் உட்காந்துட்டு யாருக்கும் சம்திங் வாங்கிட்டாங்க வந்து எதை வேணாலும் பேசுகிறாங்க. புரட்சி தலைவர் வந்து அதிமுக ஆரம்பிச்சுட்டு அவர் ஒன்றும் திமுக மீட்டெடுப்பேன்னு சொல்லுங்க. புரட்சி தலைவர் சொன்னால் நாங்களும் சொல்லுமா? நாங்கள் எங்கள் கட்சி சின்னம்மா பொதுச் செயலாளர், நான் துணை பொதுச் செயலாளர் இருந்தவங்க, நாங்கள் எங்கள் கட்சியை ஆட்சிக்கு கொடுத்துருக்கோம், அதை இழந்ததை மீட்டெடுப்போம்னு சொன்னால் என்ன தப்பு? மீட்டெடுக்கிறதுக்கு ஜனநாயக முறையில் என்ன பண்ண முடியும்? கட்சி ஆரம்பித்து தேர்தல் நின்று சின்னம் பற்றி ஜெயிக்க தானே முடியும். அதை தான் நான் சொல்கிறேன். நாங்கள் நிச்சயம் அம்மாவின் இயக்கத்தை மீட்டெடுப்போம். அதை தமிழ்நாட்டு மக்கள் அந்த
இல்ல, அமமுக நிர்வாகிகள் சில பேர் வந்து போட்டிடுவாங்க.
அதாவது நாங்கள் வந்து சில முயற்சிகள் செஞ்சுட்டு இருக்கோம் சட்ட ரீதியாக. அதில் வெற்றி பெற்றோம்னா நிச்சயம் அவங்க போட்டிடுவாங்க.
சார் தென்மாநில
அவங்க போட்டியிடணுங்கிற நம்பிக்கையில் ஆர்வத்தில் நான் இருக்கேன்.
சார் தென்.